shruthi shanmuga priya கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் டிவி சீரியல் டைரக்டர் திருமுருகன் இயக்கிய நாதஸ்வரம் சீரியலில் ராகினி என்ற கேரக்டரில் நடிகையாக அறிமுகமானார். தொடர்ந்து வாணிராணி, கல்யாண பரிசு, பாரதி கண்ணம்மா, பொம்முக்குட்டி அம்மாவுக்கு உள்ளிட்ட பல சீரியல்களில் நடித்து ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடித்து விட்டார். ஸ்ருதி சண்முகப்பிரியாவை கோவையைச் சேர்ந்தவர். நடிகை, மாடலிங், தொகுப்பாளர் என பன்முகத்தன்மையை கொண்டவர். கோவையில் பிஎஸ்சி, எம்சிஏ, எம்பிஏ ஆகிய பட்டங்களை படித்து வாங்கியவர் இவர். தனுஷ், த்ரிஷா நடித்த கொடி என்ற படத்தில் நடிகை அனுபமா பரமேஸ்வரனின் தங்கையாக shruthi shanmuga priya நடித்திருந்தார். அதற்கு பிறகு சினிமாவில் இவர் நடிக்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஏழு தேதி அன்று சிவில் இன்ஜினியர் மற்றும் உடற்பயிற்சி மாடலிங்காக இருந்த அரவிந்த் சேகரை திருமணம் செய்தார். ஆனால் முப்பது வயதே ஆன இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி மாரடைப்பால் திடீரென்று உயிரிழந்தார். ஏறக்குறைய பதிமூணு மாதங்கள் மட்டுமே அவர்களுடைய மன வாழ்க்கை நீடித்த நிலையில் இந்த கொடுமையான சோகம் அவர்களை சார்ந்தவர்கள் மட்டுமின்றி கேள்விப்பட்டவர்களையும் மிகப்பெரிய கவலையில் ஆழ்த்தியது. சமீபத்தில் தன் கணவர் குறித்து பேசிய ஸ்ருதி, என் கணவர் இன்னும் இறக்கவில்லை, என்னுடன் தான் இருக்கிறார். அவருடன் வாழ்ந்த நினைவுகளை அசை போடவே பல வருடங்களாகும். ஆனால் அவன் என்னுடன் வாழ்ந்த நாட்கள் எனக்கு போதவில்லை. இரவு நேரங்களில் அவனை நினைத்து தான் அழுது வருகிறேன். நேற்று நைட்டு கூட அரவிந்தை நினைத்து அழுதேன் என நெஞ்சம் கனக்க பேசியுள்ளார் நடிகை shruthi shanmuga priya. இவருடைய இந்த சோகமான ஒரு கவலைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.